வரணும். பாதுகாக்கப்பட்ட பெருந்தோட்ட ஏரி இருக்குல்ல, அந்த மாதிரியான நீர்நிலைகளை பாதுகாக்கணும். அடுத்தபடியாக நிலத்தை பாதுகாக்கணும். விளைந்த பொருளுக்கு MS Swaminathan ஒரு கமிட்டி போட்டாங்க. அதுல நிலத்துக்கான வாடகை, உற்பத்தி, தொழிலாளியோட கூலி, உர செலவு, இது அனைத்தையும் உள்ளடக்கி அந்த பயிர் வச்சவருக்கு லாபம், இதையெல்லாம் சேர்ந்து கிடைக்கணும்னு சொல்லி MS சுவாமிநாதனுடைய பரிந்துரையை இவர்கள் இதுக்குள்ள கொண்டு வரணும். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சொன்னாங்க. ஆனா இவர்கள் யாரை பாதுகாக்கிறாங்க? பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கும், பேர்ல இருக்கும். இப்ப சட்டம் இருக்குல்ல, அப்படியே புத்தகமாவே இருக்கும், அதை புரட்டி பார்த்தா தெரியும். அது அந்த வேளாண் மண்டலம் அப்படியே இருக்கும். ஆனா உள்ள யார் யார் வராங்க? சோலார் பவர் பிளான்ட் வரும். இப்ப பால்ராஜ் சொன்ன போல செம்பனார்கோவில் ஒன்றியத்திற்கும் தரகம்பாடி 50 ஏக்கர் நிலம். இந்த 50 ஏக்கர் நிலத்தை தமிழ்நாடு வீட்டு வசதி கழகம் தாட்கோ, அது எஸ்சி மக்களுக்கு எஸ்டி மக்களுக்கு வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக உள்ள ஒரு கழகம். இந்த கழகத்தை 50 ஏக்கர் நிலத்துல என்ன செய்ய போறோம்னா, இறால் குஞ்சு வளர்த்து நான் வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த போறோம். இறால் பண்ணை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல வேணாம், இங்க நிறைய இருக்கும், அதோட கெடுதல் முழுக்க உங்களுக்கு தெரியும். மறுபடியும் எப்படி வராம பாருங்க, நம்மளுடைய வரி பணத்தை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய சங்கதியை அழிக்கிறதுக்கு நம்மளுடைய பேர்லயே ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு நம்ம ஒதுக்கப்பட்ட நமக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதியை எடுத்துக்கிட்டு இறால் குஞ்சு வளர்த்து ஆராய்ச்சி பண்ண போறோம். எவ்வளவு வெட்கமா இல்லை? அங்க போராடிட்டு இருக்காங்க, தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. யாரும் இல்லாத நேரத்தில் பார்த்தா ஜேசிபி வேலை செய்யும். இப்போ ஊர் மக்கள் நம்ம எல்லாம் வெளியில வேலைக்கு போயிடும்ல, அந்த நேரத்தில் திருட்டு வேலை செய்யுது. பெருந்தோட்டத்திலையும் அதான் நடக்குது. இதை முடிவுக்கு கொண்டு வரதா தோழர்களே, பயப்பட வேணாம். இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. நான் எதுக்கு இந்த தம்பி வந்து வீடியோ எடுக்கிறேன், எடுத்து என்ன பண்ண போறேன்? ஏன்டா இருக்கிறது என்ன இருக்கு? ஒரே ஒரு உயிர் இருக்கு. அது எளிய மக்களுக்காக போராடும் போது அது எப்ப வேணாலும் போயிட்டோம். நீ என்ன பண்ண போற? முடிவு பண்ணி தானே வீட்டுல இருந்து வருது. முடிவு பண்ணி போய் நிலத்துல இறங்குங்க, இறங்குற தேதியை சொல்லுங்க, நான் வந்து உட்காந்துக்கிறேன். எவன் போலீஸ் சுட்டா முதல்ல என்ன சுட்டும் வாழ போட்டு பார்த்தா வேலை முடியுது. அதுக்கு தயாராகிற வரைக்கும் போராட்டங்கள் போயிட்டு இருக்கும். போராட்டத்தை முடிவு கொண்டு வந்தா ஒண்ணு அவன் கட்டணும், இல்ல நம்ம கட்டணும். முதலாளியா மக்களா, பணக்காரனா ஏழையா? ஒரு குறிப்பு சொல்றேன். திருவெண்காடு போலீஸ் இருக்கு, போலீஸ் விஷயத்துக்கு வரோம். அது என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். மொத்தமா ஒரு 25 போலீஸ் இருப்பாங்க. 25 போலீஸ் 25 ஊராட்சியை மிரட்டுவான். 25 ஊராட்சியில ஒரு ஊராட்சிக்கு 2000 பேர் 3000 பேர் இருப்பாங்க. யாரு பலம்?
யாருங்க பலம்? மக்கள் தான் பலம். அப்ப எண்ணிக்கை கூடும்போது இவர் என்ன பண்ணாரு, வண்டி வண்டியா போலீஸ் வரும். அப்பதான் எங்க தோழர் இந்த பொங்கலுக்கு இந்த போனஸ் அரசு ஊழியர் இருக்காங்களே, அத்துக்கூலி தொழிலாளிங்க, இது கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரோட்ல போறவனுக்கு என்னடா போனஸ் கேட்கும் போதுதான் என்னுடைய அருமை தோழர் எஸ்கே கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பதில் சொன்னார். கொடியை திருப்பி பிடித்தால் தடியோடும் கோட்டைக்கு வருவோம் சொல்லும் போதுதான் அந்த வார்த்தை மறந்து உடனே எல்லாருக்கும் போனஸ். அதன் வழியில நம்ம அந்த பொங்கலுக்கு கூட உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அது கூட அது போன வருஷம் கொடுக்காம நிறுத்திருப்பான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?